Welcome to Kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல தங்கமயில் ஜுவல்லரி கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிராடான வெள்ளி கொலுசு எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், கல்யாண கொலுசு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், ஆன்டிக் கொலுசும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து உங்களுக்கு ஃபிளவர் டிசைன்ஸ்ல அழகா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு டிசைன்ஸ். உங்களுக்கு நல்ல காலில் உங்களுக்கு நீங்க போடும்போது ரொம்ப அழகா கியூட்டா உங்களுக்கு தெரியும் டிசைன். உங்களுக்கு வந்து செயின் பாருங்க, இதுல எவ்வளவு சூப்பரா டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா காலேஜ் வேர் பார்ட்டி வேர்க்கெல்லாம் நீங்க போட்டு போறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பாருங்க, இந்த மாடல் ரொம்ப அழகா இருக்குது. நம்ம 86 கிளை வந்துட்டு இருக்குங்க தங்கமயில் ஜுவல்லரி. இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். உப்பநகர ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. ஆன்டிக் கொலுசுல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பாருங்க, எவ்வளவு ஸ்டோன் ஒர்க்கோட அழகா பிராடா இருக்கு, சூப்பரா இருக்கு ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்ல. இது உங்களுக்கு என்ன கிராம்ல? உங்களுக்கு 200 கிராம்ல உங்களுக்கு இந்த செட் வந்து ஒரு 200 கிராம்ஸ்ல வந்துட்டு இருக்குங்க.
200 கிராம்.
230 கிராம்ஸ். சின்ன சின்ன கொலுசுங்க, பெரிய கொலுசு எல்லாமே உங்களுக்கு தங்கமயில் ஜுவல்லரில இருக்குங்க. இப்போ இந்த கொலுசு பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸ்டோன் வச்சு நீங்க ஒரு கல்யாணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேருக்கெல்லாம் நீங்க போட்டு போறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது வேற கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதுனாலும் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட இருக்க மற்ற பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு டிசைன்ஸ் கொண்டு வந்து காமிப்பாங்க. பாருங்க,
இது ஒரு 253
253 கிராம் நல்லா வெயிட்டா சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து கொலுசு சத்தம் கேட்க கூடாது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்க நல்லா முத்து நிறைய இருக்கணும், உங்களுக்கு வந்து சத்தம் கேட்க கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. வெயிட்டே வரல, இவ்வளவு ஃபுல்லா உங்களுக்கு முத்து இருக்கு. இது உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு இப்ப இருக்க மாடர்ன் கேர்ள்ஸ் எல்லாம் அப்படிதான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு சவுண்ட் வராம இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி சவுண்ட் வராம இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ல பாருங்க. இது 166 கிராம். இது உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு நீங்க போட்டு விட்டுக்கலாம். இல்ல உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்க போடணும்னு நினைச்சாலும் போட்டுக்கலாம். இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு என்ன டிசைன்ஸ் வேணுமாலும் அதை வந்து இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒண்ணு உங்களுக்கு வந்து 300 கிராம்ல வருது. எவ்வளவு அழகா இருக்கு பண்ணிக்கலாம்.
கிராம் சம்திங் தான் வரும்.
300 கிராம்ஸ்ல வருது. என்ன சைஸ் வந்து 10.5ல உங்களுக்கு வருது.
wedding kolusu பொறுத்தளவுக்கு இது 10.5 வரும்.
ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா உங்களுக்கு வெயிட்டாவும் இருக்கு, அழகா இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு நீங்க போட்டுக்கலாம். அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்கு. இதோட வெயிட் மட்டும் பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு.
இதோட வெயிட் ஒரு 230 கிராம் வரும்.
230 கிராம்ஸ் உங்களுக்கு வருது. வெள்ளி வந்து உங்களுக்கு தங்கமயில் ஜுவல்ல ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பாருங்க. ஒண்ணு 3 கலெக்ஷன்ஸ் நல்லா உங்களுக்கு சின்ன சின்ன கொலுசுங்க, பெரிய கொலுசு எல்லாமே உங்களுக்கு தங்கமயில் ஜுவல்லரில இருக்குங்க. இப்போ வந்துட்டு ஆஃபர்லயும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பிராடாவும் வெயிட்டா ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்டிக் கொலுசுல உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு அழகான கலெக்ஷன். இதுல வந்து குட்டி குட்டியா கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி விசிட் பண்ணி பாருங்க. இந்த கொலுசு பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் வச்சு நீங்க ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேருக்கெல்லாம் நீங்க போட்டு போறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது உங்களுக்கு கிராம் எவ்வளவு வருது?
இது மேக்ஸிமம் ஒரு
200 கிராம். உங்களுக்கு 200 கிராம் வருது. வெள்ளி சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து ஒரு கல்யாண பொண்ணுக்கெல்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இங்க இருக்க டிசைன்ஸும் நீங்க பாத்துக்கலாம். வேற கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதுனாலும் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட இருக்க மற்ற பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு டிசைன்ஸ் கொண்டு வந்து காமிப்பாங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்கு. இது உங்களுக்கு எத்தனை கிராம்ல வருதுன்னு பாருங்க.
இது ஒரு 253.
253 கிராம். நல்லா வெயிட்டா சூப்பரா இருக்கு. அழகா இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க தங்கமயில் ஜுவல்லரிக்கு விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆனா கொலுசோட சவுண்ட் வரல.
சவுண்ட் வராது, பார்வை நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, உங்களுக்கு வந்து இவ்வளவு முத்து இருக்கு, உங்களுக்கு வந்து கொலுசு சத்தம் கேட்க கூடாது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்க நல்லா முத்து நிறைய இருக்கணும், உங்களுக்கு வந்து சத்தம் கேட்க கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. வெயிட்டே வரல, இவ்வளவு ஃபுல்லா உங்களுக்கு முத்து இருக்கு. இது உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு இப்ப இருக்க மாடர்ன் கேர்ள்ஸ் எல்லாம் அப்படிதான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு சவுண்ட் வராம இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி சவுண்ட் வராம இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ல பாருங்க. இது எத்தனை கிராம்ஸ்ல உங்களுக்கு வருதுங்க?
இது மேக்ஸிமம் ஒரு 210 கிராம்ஸ்.
210 கிராம் வெள்ளி. வெள்ளி உங்களுக்கு வந்து 210 கிராம்ல வருது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அடுத்து இதை பார்க்கலாம். இந்த கொலுசு வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட வெயிட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
இதோட வெயிட் ஒரு 266 கிராம்.
266 கிராம். இது உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு நீங்க போட்டு விட்டுக்கலாம். இல்ல உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்க போடணும்னு நினைச்சாலும் போட்டுக்கலாம். 10, 12 வயசு பிள்ளைங்க எல்லாம் போன கொலுசு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆன்டிக் கொலுசும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆன்டிக் கொலுசுல வருது. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா ஸ்டோன் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த கொலுசு. உங்களுக்கு வந்து இதோட சைஸ் எவ்வளவு வருது?
இது 10.5 வரும்.
10.5ல உங்களுக்கு வருது சைஸ். உங்களுக்கு கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு நீங்க என்ன டிசைன்ஸ் வச்சிருக்கீங்களோ அந்த டிசைன்ஸோட போட்டோ இமேஜ் கொடுத்தீங்கனாலும் அவங்க வந்து கஸ்டமைஸ் கொடுப்பாங்க. ஏன்னா இங்க வந்து 56 பிரான்ச் வந்து தங்கமயில் ஜுவல்லரியில இருக்கனால உங்களுக்கு வந்துட்டு என்ன டிசைன்ஸ் வேணுமாலும் அதை வந்து இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்துட்டு என்ன ஃபங்க்ஷன் இதுகளுக்கு போட்டுக்கலாம்.
ரெகுலர் வேறு பண்ண முடியாது, ஃபங்க்ஷன் மட்டும் பண்ணிக்கணும்.
ரெகுலர் வேருக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதுல வந்து ஸ்டோன்ஸ் இருக்கனால உங்களுக்கு அப்படி இருக்கும். இது வந்து உங்களுக்கு என்ன சைஸ்ல வருது?
இது மேக்ஸிமம் 10.5 தான் வரும். 10.5 9.
10.5ல வருது. இதோட கிராம்ஸ் உங்களுக்கு என்ன வருது?
இது கிராம்ஸ் மேக்ஸிமம் ஒரு 118 கிராம்ஸ்.
118 கிராம்ஸ்ல உங்களுக்கு வெளியில வருது.
இது 300
இது வந்து ஒண்ணு உங்களுக்கு வந்து 300 கிராம்ல வருது. எவ்வளவு அழகா இருக்கு பண்ணிருக்கா, எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கு கூட நீங்க போட்டுக்கலாம். அப்புறம் நீங்க வந்து ரெகுலர் வேர்க்கு யூஸ் பண்ணாம ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெல்லாம் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கனால உங்களுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொலுசு வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிராடா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இது உங்களுக்கு என்ன ரேஞ்ச்ல வருது?
300 கிராம் சம்தி தான்
300 கிராம்ஸ்ல வருது. என்ன சைஸ் வந்து 10.5ல உங்களுக்கு வருது.
wedding kolusu பொறுத்தளவுக்கு இது 10.5 வரும்.
ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா உங்களுக்கு வெயிட்டாவும் இருக்கு. அழகா இருக்கு பாருங்க. இது வந்து உங்களுக்கு கல்யாண பொண்ணுக்கு நீங்க போட்டுக்கலாம். அவ்வளவு சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்கு. மாதிரி போட்டிருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க. குட்டி குட்டியா கியூட்டா பொம்மைகள் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னா நீங்க வந்து தங்கமயில் ஜுவல்லரியில வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க உங்களுக்கு ஃபிளவர் டிசைன்ஸ்லாம் அழகா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. இது உங்களுக்கு என்ன கிராம்ல வருது?
இது 40 கிராம் சார்.
இது வந்து உங்களுக்கு 40 கிராம், ஒரு 30, 35, 40 கிராம்ஸ்ல தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வருது. இது உங்களுக்கு பிளாக் ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்ல எவ்வளவு அழகா பிளாக்கும் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு டிசைன்ஸ். உங்களுக்கு நல்ல காலில் உங்களுக்கு நீங்க போடும்போது ரொம்ப அழகா கியூட்டா உங்களுக்கு தெரியும். டிசைன் உங்களுக்கு வந்து செயின் பாருங்க, இதுல எவ்வளவு சூப்பரா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா. இந்த ஸ்டோன்ஸ் பாருங்க, எவ்வளோ பிங்க் கலர் அண்ட் கிரீன் ரொம்ப அழகா இருக்கு. இங்க வந்து காலேஜ் வேர், பார்ட்டி வேர்க்கெல்லாம் நீங்க போட்டு போறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பாருங்க, இந்த மாடல் ரொம்ப அழகா இருக்குது. இந்த மாதிரி பிளாக் ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வந்து கொலுசு பாக்குறீங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லரி விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு 56 கிளை வந்துட்டு இருக்குங்க தங்கமயில் ஜுவல்லரி. இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். முப்பநகர ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து தங்கமயில் ஜுவல்லரி வந்து விசிட் பண்ணி பாருங்க.
தங்கமயில் ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டியான கொலுசு எல்லாமே டிசைனாக இப்போ வந்து ட்ரெண்டிக்கல் மாடலாக யூஸ் பண்ணுறதுக்கு டிசைனான பிளாக் ஆன்டிக் கலெக்ஷனில் கொலுசுகள்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் நிறைய கலெக்ஷன்ஸும் பார்த்தேன், காமிச்சேன் உங்களுக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்தந்த ஊரில் இருக்கவங்க நீங்கள் தங்கமயில் ஜுவல்லரியில் போய் பாருங்கள். நல்லா உங்களுக்கு சிம்பிளாக காலேஜ் ஒர்க்லாம் போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கல்யாணத்துக்கு போகிறதுக்கும் பார்த்திங்கன்னா ப்ராடாக ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து இருக்குங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் கல்யாண பொண்ணுங்களுக்கு போடுறதுக்கு ப்ராடாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பிளாக் ஆன்டிக் கொலுசுலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோன் வச்சு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேருக்கு நீங்கள் போட்டு போகிறதுக்குமே அவ்வளோ அமேசிங் கலெக்ஷன்ஸாக இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொலுசு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா விதவிதமாக எங்கள் வெள்ளி கலெக்ஷனில் குமிஞ்சு கிடக்குங்க. நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் வெளியில் வாங்கிக்கலாங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு தேவையான கிழுக்கு வாங்கணுமா, நீங்கள் தட்டு வாங்கணுமா, கிண்ணம் வாங்கணுமா, கொலுசுகள் வாங்கணுமா, எல்லாமே நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில் கொட்டி கிடக்கு. நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிறதுல தான் விசிட் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோவை காமிச்சிட்ருக்கேன். நிறைய நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிச்ச டிசைன்ஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸையும் நீங்கள் ஒரு ஃபோட்டோஸ் காமிச்சிங்க அப்படின்னா கஸ்டமைஸ் கூட பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில். சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்பப்போ உங்களுக்கு தங்கமயில் ஜுவல்லரியில் ஆஃபர் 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 போட்டுகிட்டே இருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்குங்க. சூப்பரான டிசைன்ஸ் கொலுசு எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க.
தங்கமயில் ஜுவல்லரி இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். முப்பநகர ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து தங்கமயில் ஜுவல்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இங்க வந்து இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க நீங்க தங்கமயில் ஜுவல்லரிக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். Thank you.